ஈரான் கட்டார் பேசிக்கு அடி உள்ளது பாருங்க ஈரான் கட்டார் பேசிக்கு மிசைல அடி உள்ளது பாருங்க மிசைல் போயிட்டு கட்டார் பேசிக்கு ஈரான் நான் அண்ணன் பண்ணுவோம் நான் பண்ணுவது அடி உழுது பாருங்க எப்படியே உழுது பாருங்க அடியே பிட்டே புட்டினுடனான சந்திப்பு மிக மிக சிறப்பாகவும் நன்மையாகவும் அமைந்தது அப்படின்னு எனவே மீட் இன் சக்சஸ் என்ற அர்த்தம் டிஸ்கஷன் சக்சஸ் என்ற அர்த்தம் அதை சொல்லி என்ன சொல்றாரு கேட்டால் மத்திய கிழக்கில் தற்போது நடந்து வரக்கூடிய விவகாரங்கள் தொடர்பாக புட்டின் எல்லா விவகாரங்களையும் கேட்டு அறிந்து கொண்டார் எங்களுடைய நிலைகளை கேட்டு அறிந்து கொண்டார் அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம இணைந்து செயல்பட வேண்டிய முக்கியத்துவத்தையும் விளாடிமிர் புட்டின் எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார் என்று தெளிவாக அப்பாஸ் அராட்சி அவங்க சொல்லி இஸ்ரேலுக்கு தான் இவங்க தாக்கல் நடத்துகிறாங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஈரானுக்கு அநியாயமாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அநியாயமாக லட்சக்கணக்கான

உடைய அமெரிக்காவுக்கான பதிலடிகள் ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்குள் பெறலாம். ிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை ஆரம்பித்து இன்றோடு அறுநூற்றி இருபத்தி ஆறாவது நாளாக இருக்கிறது இன்று வரைக்கும் அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார் அதே நேரம் ஒரு லட்சத்தி மேற்பட்ட அப்பா அவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் காசாவில் இருப்பதற்கு இடமில்லை உண்பதற்கு உணவுகள் இல்லை அவர்களுக்கு எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை மொத்தத்தில் உலக வரலாற்றில் யாரும் காணாத ஒரு அழிவுகரமான துன்பத்தை ராசாவினுடைய அப்பாவிகள் தினந்தோறும் அனுபவித்து வருகிறார்கள் அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறது காரணம் கடல் வழியாக இஸ்ரேலுடைய கடற்படை நிறுத்தப்பட்டிருக்கிறது கடல் வழியாக யாரும் உணவுகளை கொண்டு போக முடியாது தரை வழியாக கரேம் அபு ஷலேம் வாயில் மூடப்பட்டிருக்கிறது ரஃபா வாயில் மூடப்பட்டிருக்கிறது இந்த ரெண்டு பார்டரும் மூடப்பட்டிருக்கிறது அதன் வழியாகவும் உள்ளே எந்த உணவுகளையும் கொண்டு போக முடியாது ரஃபா பார்டருங்கிறது ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பார்டருங்கிறது நமக்கு தெரியும் அதன் வழியாகவும் எந்த உணவுகளையும் கொண்டு செல்வதற்கு யாரும் அனுமதிப்பதில்லை என்கிற நிலையில் வான்வழியாக ஏர்ட்ரூப் செய்ய முடியும் அந்த மக்களுக்கு உணவுகள் மருந்துகளை போட முடியும் என்கிற ஒரு வாய்ப்பு இருந்தாலும் எந்த அரபு நாடுகளோ எந்த ஐரோப்பிய நாடுகளோ இதுவரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எந்தவிதமான உதவிகளையும் வான்வழியாக இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக இதே நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அவர்கள் எந்த விதமான உதவிகளையும் வான்வழியாக வழங்க முடியுமா இருந்தும் வழங்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடத்திலே மிகப்பெரிய அவலமாக இருக்கிறது இப்படியான சூழ்நிலையில் அப்பாவிகளை நோக்கி ஆல்ரெடி உண்ண உணவில்லாமல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்படக்கூடிய மக்களை நோக்கி தினம் தோறும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகளும் தினம்தோறும் வெளிவருவதை நம்ம பார்க்க முடிகிறது குறிப்பாக இன்றைய நாள் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களுடைய தாக்குதல்கள் அத்துமீறிய தாக்குதல்களாக அகோரமான தாக்குதல்களாக மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது எனவே பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து நடத்தி வருகிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன ராணுவத்தை சேர்ந்தவர்களும் பதிலடி தாக்குதல்களை வழங்காமல் இல்லை அவர்கள் இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அவருடைய வெஹிக்கிள்ஸ் மேல் அவங்க இன்னைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் நார்த் காசாவில் இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது ஆல்ரெடி இஸ்ரேலை சேர்ந்த ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் பாலஸ்தீன போராளிகளிடத்தில் பாலஸ்தீன ராணுவத்திடத்தில் பணைய கைதிகளாக இருக்கிற நேரத்தில் தான் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலை பொறுத்தவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் காசாவுக்குள் நுழைந்து எந்தவிதமான வெற்றிகளையும் அடையவில்லை காசாவை அழித்ததைத்தான் அவர்கள் வெற்றி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அவருடைய பணைய கைதிகளை அவர்கள் மீட்டு முடியவில்லை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அவர்களால் அழிக்க முடியவில்லை பாலஸ்தீனத்திற்குள் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரப் போகிறோம் என்று நுழைந்தார்கள் அதையும் அவர்களால் செய்ய முடியவில்லை எந்த இலக்குகளையும் செய்ய முடியாத நிலையில தான் தற்போது ஈரானோடு முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள் ஈரானும் தொடர்ந்து இவராவது தடவையும் இன்றைக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பல இலக்குகளை நோக்கி தாக்குதல்களை சரமாரியாக நடத்தியிருக்கிறார்கள் அந்த தாக்கலுடைய காட்சிகள் வீடியோ காட்சிகளை நம்முடைய டெலிகிராம் சேனலில் நம்ம தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம் பார்க்காத சகோதரர்கள் அந்த லிங்க்ல இணைந்து கொண்டு நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் டெலிகிராமில் எப்படி இணைகிறது நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்குறீங்க வாட்ஸ்அப்பை போலவே இருக்கக்கூடிய ஒரு ஆப்ளிகேஷன் தான் இந்த டெலிகிராம்ங்கிறது அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வாட்ஸ்அப் மாதிரி போட்டுக்கிட்டு வாட்ஸ்ஆப்பில் எப்படி அக்கௌண்ட் திறந்தீங்களோ அதே மாதிரி அதுலேயும் ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிக்கின்றதுக்கு பிறகு நம்முடைய டெலிகிராமுடைய நம்முடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இருக்கிறது ரஸ்மின் அம்மையாசிங்கிற பக்கத்தில் இருக்கிறது

தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது நமக்கு தெரியும் இன்னைக்கு ஈவினிங் நேரத்தில் திடீரென மீண்டும் இருபத்தி ஓராவது அலை தாக்குதல்களை ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தியது அதற்கு முன்பதாக அவங்க தாக்குதல்களை நடத்தினார்கள் அந்த ட்ரோன் தாக்குதலை பொறுத்தவரையில் அது ஒரு டம்மி ட்ரோன் என்கிற அறிவிப்பை தான் முதன்மையாக அவங்க செய்திருந்தார்கள் அது டம்மி ட்ரோனாக இருந்தாலும் கூட இஸ்ரேலுடைய அயன் அயன்டோமுகள் அதை அடிக்காம விடுறது கிடையாது அதை எப்படியாவது முறையடிக்கிறதுக்கான முயற்சிகளை தான் பண்ணுவாங்க காரணம் என்னென்னா டம்மி ட்ரோன் என்கிற பேரில் ஒரிஜினல் ட்ரோன் வந்தால் அது மிகப்பெரிய இழப்பாக போயிருங்கிறதுக்காக அதையும் அளிப்பதற்கு முயற்சி செய்வார்கள் இந்த நிலையில் தொடர்ந்து நாங்க டம்மி ட்ரோனை அனுப்புகிறோம் முதல்ல அனுப்பிட்டு தான் அடுத்து பேலிஸ்டிக் ஏவுகணைகளை அனுப்புகிறோம் என்கிற ஒரு யுத்த தந்திரத்தை கடைபிடித்து வந்த இரான் இன்றைக்கு தாறு மாறாக ஒரிஜினல் ட்ரோனையும் அனுப்பி இருக்கிறாங்கங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் அனுப்பி இருக்கக்கூடிய இரானுடைய ஷஹீத் ஒன் ஜீரோ ஒன் என்கிற வகையான ட்ரோன் ஆளில்லா விமானம் உச்சகட்ட பயங்கரமான ஆளில்லா விமானம் இது இந்த விமானங்களில் ஒன்றை ஜோர்தானுடைய ராணுவம் அம்மானில் வைத்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இஸ்ரேலுக்கு தான் இவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இரானுக்கு அநியாயமாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அநியாயம் லட்சக்கணக்கான மக்கள் மேலே தாக்குதலும் நடத்திக்கிட்டு இருக்கிறான் காசாவில் இவ்வளவு அநியாயம் தட்டிக்கேக்க தொப்பில்லாத அம்மானுடைய ராணுவம் ஜோர்தானுடைய ராணுவம் இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணக்கூடிய இரானுடைய ட்ரோன்களை தடுத்து நிறுத்துறாங்க ஆனால் அதே இஸ்ரேல் ஜோர்தானுடைய வான்பரப்பை பயன்படுத்தி தான் ஈரான் மேல தாக்குதல் நடத்துறாங்க அப்பொழுது இஸ்ரேலுடைய எந்த ஒரு விமானத்தையும் இவர்கள் தடுக்கவில்லை இஸ்ரேலுடைய எந்த ஒரு ட்ரோனையும் இவங்க தடுக்கலை ஈரானுடைய மட்டும் தடுக்கிறாங்கன்னா இவங்க யாரும் பக்கம் நிற்கிறாங்க யாருக்கு ஒர்க் பண்ணுறாங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம் அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம் இந்த ஜோர்டானுடைய மன்னர் ரெண்டாம் அப்துல்லாவை பொறுத்தவரையில் அந்த ஆளும் கோட் ஷூட் போட்டு ஒரு நெத்தனியாகு தான் பொறுத்த பொறுத்தவரில் அந்த கோட் ஷூட் போட்டு ஒரு ரெண்டாம் அப்துல்லா இவங்க அத்தனை பேருமே ஒரு கூட்டாகத்தான் இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரை அதிகாரம் ஆட்சி காசு பணம் அது அதுதான் அவங்களுக்கு தேவையை தவிர அப்பாவிகளுடைய உயிர்கள் அவர்களுக்கு தலைமுடிக்கு நிகரானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா எதேச்சதிகார போக்கில் தான் இந்த அநியாய தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ராய்டர் செய்தி நிறுவனம் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராட்சியை மேற்கோள் காட்டி ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கு அதாவது நமக்கு தெரியும் இன்றைய அப்பாஸ் அராட்சி அவங்க விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவினுடைய அதிபரோடு ஒரு நேரடி சந்திப்பை நடத்தி அந்த சந்திப்பு தொடர்பான வீடியோக்களை நம்ம டெலிகிராம் சேனலில் வெளியிட்டிருக்கிற நீங்க பார்க்க முடியும் அந்த சந்திப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி அப்துல்லா அராட்சி விவரித்திருக்கிறார் அதில் மிக தெளிவாக ஒரு ஒரு ஒற்றை வார்த்தை

கட்சியுடைய இந்த சந்திப்பு வெற்றி பெற்றிருக்கிறது என்ன தொடர்ந்தும் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடுங்கிறது நமக்கு தெரியும் உக்ரைனில் நடந்து வரக்கூடிய அந்த வாரில் ஈரானுடைய ஆயுதங்கள் பல இந்த ஷஹீத் ஒன் ஜீரோ ஒன்னெலாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு நிறைய ஆளில் ட்ரோன்களை வந்து அவங்க ரஷ்யாவுக்கு விற்பனை பண்றாங்க ஃப்ரீயாக எல்லாம் கொடுக்கல விற்பனை தான் பண்றாங்க மற்ற நாடுகள் ஆயுத பிஸ்னஸ் பண்ற மாதிரி இவங்களும் பிஸ்னஸ் பண்றாங்க அந்த அடிப்படையிலும் அவங்களுக்குள்ள பெரிய ஒத்துழைப்பு ஒன்று இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ரஷ்ய அதிபருடனான இந்த மேற்கொள்ளப்பட்டிருக்கூடிய நிலையில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா ஈரானுடைய அமெரிக்காவுக்கான பதிலடிகள் ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்குள் இடம்பெறலாம் என்கிறது அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு அமெரிக்காவினுடைய உளவு பிரிவை மேற்கோள் காட்டி ராய்டர் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது ராய்டருடைய செய்திகளை தான் அல் ஜசீரா அதே போன்று அல் ஜசீராவினுடைய ஆங்கிலம் அல் ஜசீரா அரபு அதே போல பிரஸ் நியூஸாக இருந்தாலும் சரி எல்லா நியூஸ் ஏஜென்சிகளும் இதை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க ராய்டர் செய்தி நிறுவனம் தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் அதிலே மிக தெளிவாக சொல்லப்படுகிற விவகாரம் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்குள்ளாக ஓரிரு நாட்களுக்கு காலத்துக்குள்ளாகவே ஈரான் அமெரிக்காவினுடைய நலன்கள் மீது வளங்கள் மீது தாக்குதல் நடத்தும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கிறது குறிப்பாக அமெரிக்க படைகளுக்கு ஈரானுடைய பதில் நடவடிக்கை அபாயகரமானதாக இருக்க போகிறது என்று நம்புகிறது வாஷிங்டன் என்கிற செய்திகளை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் ஈரான் அமெரிக்கா மேல அட்டாக் பண்ணினா உச்சகட்டமான ஒரு தாக்குதலாகத்தான் அது இருக்கும் என்று சொல்லி அமெரிக்கா நம்புவது மட்டுமல்லாம நாங்க ராஜதந்திர ரீதியில் பேசுறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறோம் என்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க காரணம் என்ன அவங்க மேலே அட்டாக் பண்ணிடக்கூடாது என்பதற்காக அந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள் நம்ம இன்றைக்கி காலையிலையும் சொன்னோம் நேற்று நைட்டும் சொன்னோம் ஈரான் அமெரிக்கா மேலே தாக்குதல் நடத்துவது என்பது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அதுலேயும் இருக்கிறது என்னென்னா தாக்குதல் நடத்தாமல் இருக்கிற அளவுக்கு இந்த சூழ்நிலை சிறப்பானதாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் பல பேரும் சொல்கிறாங்க என்னென்னா ஒரே நேரத்தில் ரெண்டு எதிரியை சந்திக்க கூடாது என்பதனால ஆனால் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குருவோம்டா இல்லை எங்களுக்கு இலங்கை எங்களுக்கு முடிவு மின்சாதான் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை யாரும் நம்ம தடுக்க முடியாது ஏன்னா அவருடைய நாடு அவங்க தான் யுத்தத்தில் நிற்கிறாங்க எனவே ரெண்டு எதிரில் பத்து எதிரி வந்தால் நாங்கள் சமாளிப்போம்னா அவங்க முடிவெடுப்பாங்கன்னா நம்ம எப்படி அதை பற்றி பேச முடியுங்கிற ஒரு கேள்வி வந்துடும் எனவே அவர்கள் தற்போதைய நிலையில் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிற செய்திகளை அமெரிக்கா வெளியிட்டிருக்கேன் அவங்களுக்கு உளவு தகவல் கிடைத்திருப்பதாக சொல்லுகிறார் அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களுக்கு ஈரானுடைய பதிலடி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிவிட்டது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஆம்ஃப்ரே கடல்சார் அமைப்பும் வெளியிட்டிருக்கிறது எப்படியுமே பதிலடி கொடுக்கிற

எந்த விதமான வேலிட் ஆதாரங்களையும் அவர்கள் முன்வைக்கவில்லை ஒரு சில இடங்களில் தாக்கல் நடந்திருக்கிறது நூறு இடங்கள் ஏன் தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல அடிக்க மாட்டியா நூத்தி ஒரு இடத்துல அடிக்க மாட்டியாங்கிற கேள்வி எல்லாம் இருக்குதா இல்லையா அது மாதிரி இவங்க நூறு இடத்துல அட்டாக் பண்ணிடுறாங்கிறதுக்கு எந்த விதமான எவிடன்ஸையும் ப்ரூஃபையும் அவர்கள் கொடுக்கவில்லை என்பதையும் நம்ம இந்த இடத்தில் கவனிக்க வேண்டியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சியினுடைய ஒரு செய்தியை அல் ஜசீரா மேற்கோள் காட்டியிருக்கிறது தஹரான்ல இன்றைக்கு பல விவகாரங்களை இந்த யுத்தத்துக்குள்ளே வெறி ஊட்டிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது மட்டும் தெரியுது என்னன்னா இந்த மொசாது என்ன பண்ணாங்கன்னா புத்திசாலித்தனம்ங்கிற பேரில் காசு கொடுத்து கொஞ்சம் பேரை ட்ரைனிங் கொடுத்து வெளிநாடுகளில் ட்ரெயின் பண்ணி அத்தனை பேரையும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஈரானுக்குள்ளே இறக்கி விட்டுருக்குறாங்க சின்ன சின்ன ட்ரோன்களை கொடுத்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொடுத்து இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் சொல்கிற டைமுக்கு நீ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கணும் உள்ளுக்குள்ளே இருந்தே அட்டாக் பண்ணும்போது அது மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கும் அந்த வேலையை பண்ணுங்கன்னு சொல்லி இறக்கி விட்டுருந்தாங்க எல்லாம் தட்டி தூக்குறாங்க இன்றைக்கும் பதினெட்டாவது நபர் ஈரானில் தூக்கிலிடப்பட்டார் மரண தண்டனை விதிக்கப்பட்டாருங்கிற செய்தியை நம்ம கடந்த வீடியோவிலேயே சொல்லியிருக்கிறோம் அப்படி இருக்கும்போது அந்த செய்திக்கு பிறகு பதினோரு நபர்கள் இன்றைக்கு எக்ஸ்ட்ரா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் தெஹரானில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிறிய வகை ட்ரோன்களோடு ஒரு மாபெரும் கண்டெய்னர் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது அதை சார்ந்த பதினோரு பேர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய மொசாதுக்கு உளவு வேலை பார்ப்பதற்காக நாசகார வேலை பார்ப்பதற்காகத்தான் இந்த லாரியில் இருக்கக்கூடிய கண்டெய்னரில் இருக்கக்கூடிய ட்ரோன்கள் வரவழைக்கப்பட்டிருப்பதாகவும் அது மொத்தமாக அதிகாரிகள் இன்றைக்கு கைப்பற்றி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு ஈரானுடைய லொரெஸ்தான் மாநிலத்தில் தான் மாகாணத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பதினோரு பேரும் மொத்தமாக கைது செய்ய செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படுகிற போது இவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் என்பதிலே எந்த மாற்றமும் இருக்காது எனவே நம்ம எல்லாரும் மொசாது பெரிய அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்பாட்டாக்கிறது பொதுவாக சொல்லுவாங்கல்ல இப்போ நீங்கள் பார்க்கலாம் இப்படி ஒரு யுத்தம் நடக்கிற நேரத்தில் இஸ்ரேலோட ஒரு யுத்தம் நடக்கிற போது அந்த யுத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிற நேரத்தில் இதையெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு யாருக்காவது அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்தா நிச்சயமாக கிடைக்காது ஆனா ஈரான் நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய பலமும் பலமும் எப்படி இருக்கு சொன்னா எல்லா இடத்துலையும் ஆக்களை தட்டி தூக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அதில் பத்தாயிரம் ட்ரோனு ஒரே நேரத்தில் கைப்பற்றுவது என்பது ஒரு அபரிமிதமான சாதனைங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பும் வெளியாக இருக்கு ஈரானுடனான யுத்தத்தை சில நாட்களுக்குள் முடிப்பதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம் நம்புகிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க என்னென்னா அவருடைய நோக்கங்களை அடைஞ்சிட்டாங்களாம் நட்டான்ஸுக்கு அட்டாக் பண்ண நினைச்சாங்க அணு நிலையத்துக்கு அட்டாக் பண்ணிட்டாங்களாம் அமெரிக்காவே களமிறங்கி இஸ்பஹான் நடான்ஸ் அதேபோன்று போர்த்தவுக்கு அடிச்சாங்க எனவே எங்களுடைய அந்த நாங்க எங்களுடைய இலக்க அடைஞ்சிட்டோம் அதனால யுத்தத்தை நிறுத்துறதுக்கு நாங்க முடிவெடுக்க இருக்கிறோம் என்ற விதமாக இன்றைக்கு அவங்க என்ன பண்ணி இருக்காங்கன்னு சொன்னா ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள். ஆனா அதுக்கு பிறகு ஈரான் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறான் பாருங்களேன் அந்த அறிவிப்புல என்ன இருக்குதுன்னா ஈரான் உடைய அறிவிப்புல சிஎன்என் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி அதை அல் ஜசீராவும் மேற்கோள் கோல் காட்டி இருக்கிறது இந்த யுத்தம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் நீடிக்கும் அதற்கு முழுமையான தயார் நிலையில் எங்களுடைய படைகளும் எங்களுடைய நாட்டு மக்களும் இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு ஈரான் பகிரங்கமாக வெளியிட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நாளில் முடிச்சுருவோம் என்று சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் சண்டை பிடிக்க போகிறோம் அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட பலம் இருக்குது வளம் இருக்குது தேவையான எல்லாமே இருக்குதுங்கிற செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க இருக்கக்கூடும் ஏன்னு கேட்டால் அவங்க புதிதாக பொருளாதார தடை விதிக்கப்பட்ட ஒரு நாடு கிடையாது நமக்கு பருவம் தெரிஞ்ச காலத்திலிருந்து ஈரான் மேல பொருளாதார தர பொருளாதார தடை என்று சொல்லி எத்தனை வாட்டி கேள்விப்பட்டிருப்போம் சின்ன காதல் ஸ்கூல் பாட புத்தகத்திலே செய்தி வருகிற அளவுக்கு நிலம மாறிடுச்சா இல்லையா பொருளாதார தடைன்னு வந்துட்டாலே ஈரான் மேலே பொருளாதார தடைங்கிற வகையில் பாட புத்தகத்தில் படிக்கிற அளவுக்கு நிலைமை மாறி போச்சுது அந்த உண்டான ஒரு சூழலில் அவர்கள் அதற்கு உள்நாட்டு உற்பத்திக்கு சுய தொழில் முயற்சிகளுக்கு பழக்கப்பட்டவர்கள் எனவே வெளிநாட்டு இறக்குமதிக்கு பழக்கப்பட்டவங்க கிடையாது இப்போ நம்ம நாட்டில் திடீரென்ற அந்த எக்கானமிக் கிரைசிஸ் வந்த நேரத்தில் அந்த கொரோனா எல்லாம் வந்த நேரத்தில் ஏன் நம்ம தள்ளாட வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம நிறைய பொருட்களை வெளிநாட்டில் நாட்டில் இருந்து இறக்குமதி தான் பண்ணுறோம் உள்நாட்டு உற்பத்திங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு அப்படி இருக்கிற போது நம்ம அந்த கப்பல்கள் வரல அந்த மாதிரி தடைகள் விதிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் மாட்டிக்கிட்டோம் பெட்ரோல் ஈவன் பெட்ரோல் வரைக்கும் மாட்டிக்கிட்டோமா இல்லையா ஆனால் ஈரானுக்கு அந்த பிரச்சனையே இல்லை பெட்ரோல் அவங்க அவங்கக்கிட்டயே இருக்குது டீசல் அவங்க அவங்கக்கிட்டயே இருக்குது எரிபொருட்கள் அவங்கக்கிட்டயே இருக்குது அதை தாண்டி விவசாயத்தில் முச்சம் தொடுகிற ஒரு நாடு அவங்க உள்நாட்டு தயாரிப்புகளில் பல விவகாரங்களில் முன்னுக்கு நிற்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறதுனால இந்த பொருளாதார தடையெல்லாம் அவங்களுக்கு மேட்ரே கிடையாது எனவே ரெண்டு வரி வருஷத்துக்கு நாங்க யுத்தம் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம் ஈரானும் ஈராக்கும் எட்டு வருஷம் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படி இருக்கும் போது ரெண்டு ஆண்டுகள் யுத்தம் பண்றேன்னு வந்துருச்சுன்னு சொன்னா இஸ்ரேல் காலம் செத்தாம் பாருங்க ஏன்னு கேட்ட ஒரு குறுகிய நிலப்பரப்பு ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை தாக்கு பிடிக்க முடியாம இருக்கு ரெண்டு வருஷம் ஈரான்ல இருந்து எப்ப ஏவுகணை வருதுன்னு தெரியல எங்க வந்து விழுமுன்னு தெரியாது அப்படி ஒரு யுத்தத்தை தாக்குப்பிடிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக முடியாத நிலை போயிடும் அதுக்கு என்ன காரணத்தை இன்னைக்கு ஈரான் சொல்லி இருக்கிறாங்கன்னா அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம் காரணம் என்னன்னா எந்த செலவுமே இல்லாம எப்போதுமே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து நிக்குது அதனால என்ன பண்றாங்கன்னா நினைச்ச நேரம் காசாவுக்கு அடிக்கிறது நினைச்ச நேரம் லெபனானு கடிக்கிறது நினைச்ச நேரம் ஹூதிகளுக்கு எமன்ல அடிக்கிறது நினைச்ச நேரம் ஈரானு கடிக்கிறது எவன் என்றாலும் மிரட்டுறது எவன் என்றாலும் உருட்டுறது அந்த சட்டாம்பித்தனம் பண்றது இதெல்லாம் ஏன் பண்றான்னு கேட்டா இப்ப இந்த யுத்தத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பில்லியன் கணக்கில் இஸ்ரேலுக்கு நஷ்டம் இருக்கிறது ஆனா எல்லாத்தையுமே அமெரிக்கா கொடுத்துருவான் அதனால் என்னென்னு சொன்னால் எல்லாம் அமெரிக்காவிலிருந்து ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால எவனோடனாலும் போய் சண்டை பிடி என்று சொல்லி அதை நோகாமல் நோங்கு சாப்பிடுறதுன்னு சொல்லுவோம்ல அந்த வேலையை அவங்க செஞ்சு கெட்டுக்குறாங்க அதை தான் ஈரான் சுட்டி காட்டுறாங்க எப்பொழுதுமே நீங்கள் உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குதுங்கறதுனால தானே வந்து வந்து சண்டை பிடிக்கிற அது நாலஞ்சு நாளில் சண்டை முடிஞ்சிருமே நினைச்சிக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுற இப்போ யுத்தத்தை முடித்த முடி சொன்னால் திருப்பி நீ இப்போ வலவீனப்பட்டு போயிருக்கிற திரும்ப வெப்பன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து திரும்ப சண்டைக்கு வருவேன் இதுவே உன்னுடைய பிழைப்பாக போயிடும் இது எங்களுடைய பிழைப்பு கிடையாது எனவே இப்போது நான் அடிக்கிறது வந்து அடிமட்டம் மாட்டிக்க ரெண்டு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல உன்னோட சண்டை தான் முழுமையாக முடிக்கிறது இது உனக்கான சண்டை கிடையாது இனிமே அமெரிக்கா உனக்காக வந்து நிற்கக்கூடாது ஏன்னா செலவு பூரா அமெரிக்கா காரனுக்கு தான் வரும் அதுக்கு ஒரு ஒரு லாஜிக்கலி அதில் ஒரு அடி இருக்குது என்னென்னு கேட்டால் இந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த வாட்டி தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெயிச்சு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கான காரணம்னா பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னார்னா மேக் அமெரிக்கா கிரேட்டர் என்று சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணார் அமெரிக்காவை வந்து கிரேட்டர் அமெரிக்காவை நான் மாற்ற போகிறேன் நாங்கள் எந்த நாட்டோடையும் சண்டைக்கு போக மாட்டோம் எங்கள் நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை கொண்டு போய் இன்னொரு நாட்டு சண்டையில் எங்களுக்கு செலவழிக்க முடியாது அப்படின்னுலாம் பெரிய பெரிய பேச்சு பேசிக்கிட்டு தான் உள்ள வந்தாரு இப்போ அவரே இந்த யுத்தத்துக்கு வந்திருக்கிறதுனால அவரை வெளிய நாங்க உடமாட்டோம்ங்கிறது ஈரான் தொடர்ந்து சண்டை தான் நிக்கணும் அந்த அமெரிக்காக்காரன் காசு இங்க செல வலியனு அப்பதான்டா அவங்களுக்கு வலிக்கும் அதனால ரெண்டு ஆண்டுகளுக்கு இந்த யுத்தம் தொடரும் தற்காலிக யுத்த யுத்தநிறுத்தத்திற்கெல்லாம் நிறைய பேர் எங்களை பேசுறாங்க எதுக்குமே நாங்க வரமாட்டோம் காரணம் என்னன்னு சொன்னா இது வந்து யுத்தத்தை மதிப்பிடுறதுக்கான ஒரு நிலையாக வச்சிருக்கிறாங்க இப்போ வருவாங்க சமாதானம் பேசுவாங்க யுத்தநிறுத்தம் வாங்க இன்னொரு ரெண்டு மாசம் பத்து மாசம் போனதுக்கு பிறகு ஈரான் நான் மீண்டும் மனு ஆயுதம் தயாரிக்கிறதுன்னு கிளம்ப வருவாங்க திருப்பி ஒரு அட்டாக் பண்ணுவாங்க நாங்கள் திரும்ப சண்டை பிடிக்கணும் இதெல்லாம் சரிப்பட்டு வராது எனவே முடிக்கிறது இத்தோட முடிஞ்சிடும் டு ஓ டை என்று சொல்லி கலத்துக்கிறங்க இருக்கிற செய்திகள் அவர்கள் இன்றைக்கு சொல்லிவிட்டு எங்களுடைய மன உறுதியும் எங்களுடைய ஆயுத பலமும் உறுதியாக இருக்கிறது எங்களுடைய மக்களும் இதற்கு எப்போதும் தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இரவும் ஒரு பயங்கரமான தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடும் என்கிற அச்சம் வெளியிடப்பட்டு வருகிறார் அதே நேரத்தில் நேட்டோ நாடுகளுடைய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தை மீறவில்லை என்கிற கருத்தை தெரிவித்திருக்கிறார் இதை எதுக்காக நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த நேட்டோ கூட்டமைப்பு இருக்குல்ல இதில் டர்க்கியும் இருக்கிறாங்க துருக்கி அர்துஹானுடைய துருக்கியும் இருக்கிறது இதில் இந்த நம்ம கொஞ்சம் பேர் துருக்கினால் சூப்பர் அர்துஹான் அடுத்து உஸ்மானிய கிலாபத்தை கொண்டு வந்துடுவார் என்று கொஞ்சம் பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறது இந்த பக்கம் இல்லை இல்லை சவுதி தான் அவர் பெரிய வல்லரசா மாதிரி அப்படி வந்துடும் எனவே நாங்கள் சவுதிக்கு சப்போர்ட்டு இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொன்றுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ல அத்தனை பேரும் ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க அத்தனை பேருமே அதிகாரத்திற்காக நிற்கிறார்கள் எத்தனை அப்பாவி கொல்லப்பட்டாலும் இவங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னா ஏன்னா இந்த நேட்டோ கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மிக பலம் வாய்ந்த நாடுகளில் ஒன்று டேர்க்கி நிறைய ஆயுதங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடியவங்க நிறைய இராணுவத்தை நேட்டோவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு டேர்க்கி இந்த டேர்க்கி இருக்கக்கூடிய நேட்டோ கூட்டமைப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டா ஒருபுறம் அர்துஹான் என்ன சொல்கிறாருன்னா ஈரான் மேல தாக்குதல் நடத்தியது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாரு நேட்டோ கூட்டமைப்பு அறிவிக்கிறது ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல் சர்வதேச சட்டத்தை மீறவில்லை என்கிறது இப்ப அர்துகானுடைய ரெட்ட முகம் நமக்கு தெரியலையா மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாழையும் காற்றாருங்கிறது புரியலையா எனவே எவனவனுக்காகவோ நம்ம கமாண்ட் அடிச்சுக்கிட்டு ஏன் கண்ணை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாம் போட்டு சும்மா இருந்துட வேண்டியதுதான் எது நடக்குதோ அது நல்லதாகவே நடக்கட்டும் வல்ல இறைவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான் எங்கேயோ இருக்கக்கூடியவனுக்கு நம்ம கூஜா தூக்கி இந்த இளவுக்குள்ளே நம்ம தலையை போட்டுக்கணுமாங்கிற ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இருந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இவங்க அத்தனை பேருமே எவ்வளவு அங்க ஒரு கா கருத்தையும் இங்கொரு கருத்தையும் சொல்லி கொண்டிருக்கிறாங்கிறத நம்ம தெளிவாக கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிகிறது எனவே ஈராக்கு முழுமையாக அளிக்கப்பட்ட நேரத்திலையும் இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை ஆப்கான் அளிக்கப்பட்ட நேரத்திலும் ஒன்றும் செய்யவில்லை ஐநாவினுடைய ஒரு அறிக்கை வெளியாக இருக்குது என்னென்னு கேட்டால் ஈரான் மீது அமெரிக்கா நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் சர்வதேச சட்ட விதிகளை மீறி இருக்கலாம் என நாங்கள் நினைக்கிறோம் என்னடா மீறி இருக்கலாம் என நாங்கள் நினைக்கிறோம் திட்ட தெளிவாக சர்வதேச விதியை மீறித்தானே அட்டாக் பண்ண இன்னொரு நாட்டுக்குள்ளே பூந்து அடிச்சிருக்கிறான் இதனை மீறி இருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம்னா அவன் உருவாக்கின சப அது அது அப்படித்தான் இருக்கும் தடவிக்கிட்டு தான் போவாங்க எனவே இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காட்சிகளை கண்ணுக்கு முன்னுக்கு பார்க்குறோம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு என்னென்னா இறுதி வரைக்கும் ஜனநாயக ரீதியாக நம்ம போராட முடியும் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் எந்த மாற்றம் பல சர்வதேச நாடுகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்கள் நடக்கிறது அதே நேரத்தில் குரல் எழுப்புதல்கள் நடைபெறுகிறது என்பது நமக்கு எல்லாம் தெரியும் அதே மாதிரி நம்ம இறைவனிடத்தில் தாராளமாக பிரார்த்தனை செய்ய முடியும் தொழுகையில் சுஜூதில் அத்தகையத்தில் இறைவனிடத்தில் அழுது புலம்புங்க கெஞ்சி கேளுங்க பாலசீன மக்களுக்காக கேளுங்க யுத்தங்கள் நிறுத்தப்படணும் என்று அல்லா இடத்துல சண்டைகள் ஓயணும் அமைதி இருப்பணும் அல்லாவிடத்தில் கேளுங்க இந்த யுத்தத்தில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுடைய அடாவடி அடாவணி ஓய்க்கப்பட வேண்டும் என்று அல்லாவிடத்தில் கேளுங்க நாசில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதுங்க நம்ம அத்தனை பேரும் செய்து வர வேண்டிய விபாதத்துக்கள் இது இவைகளை நாம் செய்ய வேண்டும் இதுதான் நமக்கு மன ஆறுதலையும் மன அமைதியையும் தரக்கூடியது தரவல்லது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் இறைவனுடைய எண்ணங்கள் இறைவனை பற்றிய நினைவுகள் மாத்திரம்தான் நமக்கு மன நிம்மதியை தரும் எனவே வல்ல ரஹ்மானிடத்தில் கையெழுந்துங்க வேற ஒன்றும் நம்மளால் பண்ண முடியாது பண்ணவும் கூடாது மார்க்கடிப்படையில் நம்ம அவங்களுக்காக அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யலாம் குணத்து நாசிலாக ஓதலாம் அதை தாண்டி ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்பலாம் இப்படி இப்படியான காரியங்களில் தான் நாம் ஈடுபட வேண்டும் ஈடுபட முடியும் மார்க்கம் அந்த வழிகளைத்தான் நமக்கு காட்டுகிறது பயங்கரவாதம் ஒழிய வேண்டும் தீவிரவாதம் இல்லாத வேண்டும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத வேண்டும் அமைதியான பூ திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் பொத்துவில் பகுதிகளில் நம்ம ஒரு பதினான்கு ஏழை குடும்பங்களுக்கான வீடு கட்டுகிற பணியை செஞ்சு வர்றோம் அது தொடர்பான நிறைய அறிவித்தல்களை தொடர்ந்து நம்ம போட்டு வந்தோம் ஒரு ஐந்து ஆறு நாட்களாக ஏன் அந்த அறிவிப்புகள் எதுவும் இல்லை என்று சகோதரர்கள் பல பேர் நம்ம ஐந்து வீடுகளை கட்டி முடிச்சிட்டோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாக அந்த ஐந்து வீடுகளும் ஏழை மக்களுக்கு கையளிக்கப்பட இருக்கிறது முழுமையாக திருப்திகரமாக நீங்கள் தந்திருக்கக்கூடிய பண உதவியை கொண்டு அந்த வேலைகளை செய்து முடிச்சிருக்கிறோம் அருளால் அல்லாஹ் நம்முடைய பணிகளை புரிந்து கொள்ள வேண்டும் அது தொடர்பான வீடியோ காட்சிகள் என்ன நடந்திருக்கிறது என்பதெல்லாம் ஓரிரு நாட்களுக்குள்ளாக விவரமாக உங்களுக்கு மத்தியிலே நாம் தர இருக்கிறோம் அதற்கான செலவினங்கள் என்ன மாதிரி நடந்துச்சுங்கிற செய்திகளையும் உங்களுக்கு நம்ம பகிர இருக்கிறோம் நீங்கள் தருகிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் உரிய கணக்கு வழக்குகளோடு அந்த மக்களுக்கான இந்த தூய்மையான பணியை நம்ம முன்னெடுத்து வர்றோம் உங்களுடைய உதவிகளை கொண்டுதான் ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை ஸ்கூல் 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 ஷூஸ் அந்த வேலைகளை பண்றோம் நிறைய நோயாளிகளுக்கான உதவிகள் நம்மளால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இந்த மாதிரி வீடு கட்டுகிற பணி இந்த மாதிரி பொதுப்பணிகளை எல்லாம் இந்த விதங்களில் தான் நம்ம செய்து வருகிறோம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் எனவே அதிக தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் வாகர் தவ்வானா அலமதுல்லாஹி ரா